Aarthi Jayam Ravi அவங்களுடைய பிரிவுக்கு காரணமே வளர்ப்பு மகன் தான் அப்படிங்கிற ஒரு உண்மை வெளியாகி இருக்கு. jayam ravi அவரே இந்த உண்மையை உடைச்சு பேசியிருக்காரு. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். எல்லாருக்குமே தெரியும் jayam ravi அவங்களும் aarthi அவங்களும் பிரிய போறாங்கன்னு கிட்டத்தட்ட 2 மாசமாவே இந்த செய்தி ரொம்ப வேகமா பரவிக்கிட்டு இருக்கு. அப்பெல்லாம் பிரபலமான பத்திரிகையாளர் ஒருத்தர் சொல்லும் போது நிறைய பேர் வந்து இது கண்டிப்பா வதந்திங்க, இவர் சொல்றதெல்லாம் நம்பாதீங்கன்னு சொன்னாங்க. இதுக்கு காரணம் aarthi அவங்க பாத்தீங்கன்னா இப்ப வரைக்குமே jayam ravi அவர் தான் என்னுடைய கணவர் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய இன்ஸ்டாவில jayam ravi அவரை டேக் பண்ணி நான் வந்து திருமணம் பண்ணிக்கிட்டது jayam ravi அவர் தான், எனக்கு வந்து என்னோட வாழ்க்கையில ரொம்ப பெருமையான விஷயம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில jayam ravi அவர் இன்னைக்கு ஒரு உண்மையை உடைச்சு பேசியிருக்காரு. அதாவது நானும் aarthi அவங்களும் பிரிய போறோம் அப்படிங்கிற மாதிரி அவரே வந்து சொல்லியிருக்காரு. என்னோட தனிப்பட்ட விஷயம் இருந்தாலும் இவ்வளவு நாளா என்னோட சந்தோஷம் துக்கம் எல்லாத்துலயுமே நீங்க வந்து கலந்துக்கிட்டீங்க, அதனால இந்த விஷயத்தையும் கண்டிப்பா நான் உங்ககிட்ட சொல்லியே ஆகணும் தான் சொல்றேன்னு சொல்லி ஃபேன்ஸுக்கு வந்து இந்த விஷயத்த சொல்லியிருந்தாரு. அந்த வகையில பாத்தீங்கன்னா எதனால இவங்களுக்குள்ள பிரிவு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. அந்த வகையில பிரபலமான பத்திரிகையாளரே ஒரு பேட்டியை கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டியில பல உண்மைகளை உடைச்சு பேசியிருக்காரு. அதாவது aarthi அவங்களுடைய அம்மா அவங்க வந்து ஒரு தயாரிப்பாளர், எல்லாருக்குமே தெரியும். அவங்களுக்கு சங்கர் அப்படிங்கிற ஒரு வளர்ப்பு மகன் இருக்காங்க. சுஜாதா அவங்க ஒரு தயாரிப்பு நிறுவனத்தை நடத்திட்டு இருக்காங்க. அதுல jayam ravi அவரை வச்சு கூட நிறைய படங்கள் எடுத்தாங்க, எல்லாருக்குமே தெரியும். அப்படிதான் சமீபத்துல jayam ravi அவங்கள வச்சு ஒரு படத்தை வந்துட்டு எடுக்க இருந்தாங்க. அதுல தன்னோட வளர்ப்பு மகன் சங்கர் அவங்க என்ன சொல்றாங்களோ அந்த விஷயத்தை கேட்டுதான் நடக்கணும் அப்படின்னு நிறைய ஆர்டர் எல்லாம் போட்டிருக்காங்களாம். அது வந்து ரவி அவருக்கு சுத்தமாவே பிடிக்கல. அவரு தன்னோட மனைவி கிட்ட அதனால சண்டை போட்டிருக்காராம். அதுக்கப்புறம் நிறைய ஈகோ மோதல் இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் ரொம்பவே பெருசாயிட்டே வந்துட்டே இருந்திருக்கு. ரொம்ப பெரிய பிரச்சனையெல்லாம் ஆனதுக்கு அப்புறம் தான் பிரியறது தான் நல்லது அப்படின்னு எல்லாம் சொல்றாங்கன்னு சொன்னாங்க. இதுல சுசித்ரா அவங்க வந்து ஒரு சில உண்மைகளை உடைச்சு பேசியிருந்தாங்க. அதாவது jayam ravi அவருடைய மனைவி வந்து பாத்தீங்கன்னா எல்லா விஷயங்களுமே வந்து ரொம்பவே வந்து ஆசைப்படுவாங்க. அவங்க செய்யற சில விஷயங்களை jayam ravi அவர்னால சகிச்சுக்க முடியல. இந்த அளவுக்கு பிரச்சனையில இருந்ததுனாலதான் என்ன செய்யறதுன்னு தெரியாம அந்த மனுஷன் புரியாம இருந்தாரு. இப்ப வந்து விவாகரத்து வரைக்கும் வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் முடிச்சு பேசியிருந்தாங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன சொன்னாங்கன்னா, இவர் வந்து ஷூட்டிங் எல்லாம் போகும்போது அங்க இருக்கிறவங்களெல்லாம் கால் பண்ணி அவர் அங்கதான் இருக்காரான்னு சொல்லி பக்கத்துல இருக்கிறவங்களெல்லாம் விசாரிக்கிறாங்க aarthi, இதுதான் பிரச்சனையே இவங்களுக்குள்ள அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கிறதா ஏகப்பட்ட செய்திகளை எழுதி வச்சிருக்காங்க. சொல்ல போனா இவங்க விவாகரத்து அப்படின்னு சொன்ன சமயத்துல அந்த செய்தியை வதந்தின்னு எல்லாரும் நம்பினாங்க. திடீர்னு வந்து நாங்க விவாகரத்து தான் பிரிய போறோம்னு jayam ravi அவர் சொன்னதுனால இது எல்லாமே உண்மையா இருக்குமோ அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸும் இப்ப இந்த செய்திகள் எல்லாம் பார்த்து ரொம்ப அதிர்ச்சியாகி போயிருக்காங்க. எது எப்படியோ jayam ravi அவர் இந்த கொஞ்ச நாளாவே வீட்டுக்கே போறதில்ல, அலுவலகத்துல தனியா தான் இருக்காரு அப்படின்னு எல்லாம் கூட நிறைய செய்திகளை எழுதினாங்க. இப்படி இருக்க நிலையில நாளைக்கு அவருக்கு பிறந்த நாள். இன்னைக்கு ஒரு சோகமான செய்தியை சொல்லியிருக்காரு. இதனால ரசிகர்கள் ரொம்பவே அதிர்ச்சியாகி போயிருக்காங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் நிறைய சினிமா தகவலை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.